Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச இணைந்திருக்காங்க நந்தா. வணக்கம் நந்தா.
வணக்கம் மகேஷ்.
தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கும் பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. அது என்ன பிரச்சனை, எதனால் அந்த மோதல்?
கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி, ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடைபெறுது. சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ வைரலாச்சு. என்ன சம்பவம் அப்படின்னா, நாகர்கோவிலேருந்து தூத்துக்குடிக்கு போகிற ஒரு அரசு பேருந்து, அதில் ஒரு காவலர் யூனிஃபார்ம் போட்டு ஏறுறாரு. நாங்குநேரி கோர்ட்டுக்கிட்ட வரும்போது, நாங்குநேரி அந்த பகுதிக்கிட்ட வரும்போது கண்டக்டர் போய் அவர்கிட்ட டிக்கெட் கேட்குறாரு. டிக்கெட் எடுங்க, நான் யூனிஃபார்மில் இருக்கேன், டியூட்டிக்கு போகிறேன், டிக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு அவர் அடம் பிடிக்கிறார். அப்போது வந்து அந்த கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னா, வாரண்ட் வச்சுருந்தா மட்டும்தான் அலோவ் பண்ண முடியும், இல்லாட்டி ப்ரொஃபஸர் பஸ்ஸில் டிக்கெட் எடுக்க அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறார். உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு போகிறீங்கல்ல, டியூட்டி முடிஞ்சு போனாலும் அலோவ் பண்ணுறீங்கல்ல, அப்போ ஏன் என்னையை வந்து அலோவ் பண்ண மாட்டீங்க, எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கும் ஒரே ரூல்ஸ் தானே அப்படின்னு சொல்லி அவர் வாக்குவாதம் பண்ணுறார். உடனே கண்டக்டர் என்ன பண்ணார், நான் ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ணணும், டிக்கெட் எடுத்தால் ஸ்டேஜ் க்ளோஸ் பண்ணுவேன், க்ளோஸ் பண்ணால் தான் வண்டி நான் வரும்ன்ட்டு வண்டியை ஓரம் கட்டி வண்டி ஆஃப் பண்ணிடுறாங்க. வண்டி நின்ன உடனே அங்கே கூட்டம் கூடுது, அக்கம் பக்கத்தில் இருக்க மக்கள் வராங்க, வண்டியில் ட்ராவல் பண்ணுற பேசஞ்சர்ஸ் எல்லாம் சொல்லி ஒரு வழியாக பேசி அந்த காவலர் வந்து டிக்கெட் எடுத்துறாரு, வண்டி நகர ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் மேலே வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போக்குவரத்து துறை சார்பில் சொல்லிடுறாங்க. இதுக்கு பிறகு தான் வந்து இப்போது காவல்துறை வந்து பேருந்துகள் மேலே ஃபைன் போடுற ஒரு நடவடிக்கையை கையில் எடுத்திருக்காங்க. இந்த பிரச்சனையினால தான் இப்போ அந்த காவல்துறை பதிலுக்கு பழிவாங்குற நடவடிக்கை செய்கிறாங்க அப்படின்னு போக்குவரத்து துறை வந்து சொல்கிறாங்க.
அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, அதை நீங்கள் பார்த்தீங்களா?
அண்ணாமலை வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. இந்த சம்பவம் பற்றி அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து அரசு பேருந்தில் காவலர்கள் இலவசமாக பயணிக்கலாம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு திமுக ஆட்சிக்கு வந்த முதல் பட்ஜெட்டில் மானியக்குழு கோரிக்கையில் திமுக சொல்லிச்சு. stalin அவர்களே வந்து ட்வீட் போட்டிருக்காரு. இதை வந்து தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கு எப்படி தெரியாமல் போச்சு, அதனால் இதை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும், அந்த காவலர் மேலே இந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அண்ணாமலைக்கு வழக்கம் போல் விவரம் தெரியலையா, இல்லை வழக்கமாக உருட்டுற மாதிரியே வாய்க்கு வந்ததை உருட்டினாரா அப்படின்னு தெரியல. அந்த கண்டக்டர் கேட்டது நியாயமான விஷயம்தான், கண்டக்டர் செஞ்சது தான் சரி. இதில் அண்ணாமலை வந்து தவறாதான் கருத்து சொல்லியிருக்கார்.
சரி, அண்ணாமலை வந்து தவறான பதில் தான் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து காவல்துறை வந்து பயணிக்கலாமா, பயணிக்க முடியாதா?
ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போது அன்றைய டிஜிபியாக இருந்த சைலேந்திரபாபு ஒரு அறிக்கை எழுதுகிறார், ஒரு கடிதம் எழுதுகிறாரு. யாருக்கு எழுதுறாருன்னா மாவட்ட எஸ்பிக்களுக்கு எழுதுறார். என்ன அந்த கடிதத்தில் சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற போலீஸ்காரங்க கிட்ட வாரண்ட்டோடு போனால் மட்டும்தான் டிக்கெட் இல்லாமல் பயணிக்க முடியும், வாரண்ட் இருந்துச்சுன்னா டிக்கெட் வாரண்ட் இருந்துச்சுன்னா டிக்கெட் எடுக்க வேண்டாம், இல்லைன்னா டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துங்க, இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ண சொல்லுங்க அப்படின்னு எஸ்பிக்களுக்கு சைலேந்திர பாபு கடிதம் எழுதியிருக்காரு. இந்த கடிதம் எதன் அடிப்படையில் அவர் எழுதுறாரு அப்படின்னா, மாநில மனித உரிமை ஆணையம் அறிவுறுத்தலின் பேரில் தான் இந்த கடிதத்தை அவர் எழுதுறார். மாநில மனித உரிமை ஆணையம் சொல்றதுன்னா, பேசஞ்சர் இல்லாமல், அதாவது வாரண்ட் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா அவர் டியூட்டியில் போகிறார், இல்லை அப்படின்னா அவர் பேசஞ்சர் தான், ஸோ பேசஞ்சர் டிக்கெட் எடுக்கணும், இதை நடைமுறைக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து போக்குவரத்து துறை வந்து டிக்கெட் எடுக்க சொல்கிறாங்க. அதை வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்பி சிலம்பரசன் வந்து அந்த சம்மந்தப்பட்ட arumuga pandi மேலே விசாரணைக்கும் உத்தரவிட்டிருக்காரு.
விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றி அடுத்து பேசுவோம். ஸோ இந்த ஒரு நடைமுறை இருக்குது. இப்போ அண்ணாமலை சொன்ன அந்த கணக்குப்படி வரும். செப்டம்பர், இது ஜூலை ப பத்து நடந்துருச்சு, செப்டம்பர் பதிமூணு தானே மானியக்குழு கோரிக்கை நடந்துச்சு அப்படின்னா கரெக்டு தான். செப்டம்பர் பதி மாதம் தான் வந்து மானியக்குழு கோரிக்கை நடைபெற்றிருக்கு. செப்டம்பர் பதிமூணு தான் முதலமைச்சர் ட்வீட் போட்டிருக்காரு. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிசம்பரில் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டில் ஒரு சம்பவம் நடைபெறுது. இதே மாதிரி ஒரு கண்டக்டர் ஒரு போலீஸ்கிட்ட டிக்கெட்டு கேட்கும்போது டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு கண்டக்டரை அடித்து கண்டக்டரை பஸ்லேருந்து கீழே தள்ளுறாரு அந்த police ஆஃபீஸர் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டில். அப்போ பிரச்சனை வரும்போது அன்னைக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட்டுடைய சீஃப் செக்ரட்டரியாக இருக்கிற எஸ்கே பிரபாகர் அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறார். யாருக்கு? அதே சைலேந்திர பாபுக்கு. சட்டசபையில் மானியக்குழு கோரிக்கை வந்துச்சு, cm சொல்லிட்டாரு. cm சொன்னபடி நீங்கள் ஐடி கார்டு கொடுக்கறதுக்கான வேலையை ஆரம்பிங்க, அந்த ரேங்க் அடிப்படையில் இலவச பேருந்து பயணங்களுக்கு தகுதி உடைய ஆட்கள் யாருன்னு பார்த்து ஸ்மார்ட் ஐடி கார்டு கொடுங்க, அதன் அடிப்படையில் இதை செயல்படுத்த முடியும், அதுக்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம இந்த பேசிகிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் காவல்துறையில் எந்த முன்னெடுப்பும் எடுக்கப்படலை. ஸோ வாரண்ட் இல்லாமல் அரசு பேருந்தில் காவலர்கள் பயணிக்க முடியாது, முதல் விஷயம். அப்படியே ஐடி கார்டு கொண்டு வந்தாலும் முதலமைச்சரோட உத்தரவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பணி செய்யும் மாவட்டத்திற்குள் பயணித்துக் கொள்ளலாம் அப்படின்னு இருக்கு. ஆச்சா, அப்போது லோக்கல் பஸ்ஸில் தான் போக முடியும், ஊருக்கு போகிற மொபசல் பஸ்ஸில் போக முடியாது. ரெண்டாச்சா. மூணாவதாக இந்த விவகாரத்துக்கு வரும். அவர் ஐடி கார்டு வச்சுருந்தாலும் சரி, டியூட்டிக்காகவே இருந்தாலும் சரி, அந்த சம்மந்தப்பட்ட arumuga pandi ஆயுதப்படை பிரிவு ஆயுதப்படையில் வேலை பார்க்குறாரு. அவருடைய டெபுடேஷன் எங்கே போட்டிருக்காங்க, அவர் எங்கே வேலைக்கு வேலை பார்க்குறாருன்னா இங்கே சென்னை சென்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கிற பேஸில் வேலை பார்க்குறாரு. அவர் நாங்குநேரியில் யூனிஃபார்மில் சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
மொஃபசல் பஸ்ஸுக்குள்ளே உனக்கு கிடையவே கிடையாதுன்னு சொல்லிக்கும்போது ஏன் போகிறீங்க? அதாவது நாங்குநேரியிலேருந்து தூத்துக்குடி, நாகர்கோவிலேருந்து தூத்துக்குடி வச்சுக்கோமே, டிக்கெட்டு காசு எவ்வளோ?
ஒரு நூற்றம்பது ரூபா வரும்.
ஒரு நூற்றம்பது ரூபா காசுக்கு மிச்சம் பிடிக்க சென்னையில் வேலை பார்க்குற நீ யூனிஃபார்ம் போட்டு நாங்குநேரியில் நான் டியூட்டியில் போகிறேன்னு வெக்கமே இல்லாமல் பொய் சொல்லி ஓசியில் பயணம் பண்ணுறதுக்கு நல்லாவா இருக்குது? நியாயமா அது? அப்போது சட்டப்படி முதல்ல அதுக்கு ரூல்ஸ் இல்லை. அப்படியே ரூல்ஸ் கொடுத்தாலும் இவர் பண்ணது தப்பு தான். ஆக மொத்தம் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். விசாரணை நடைபெற்றுருக்கு. நேற்று விசாரணைக்கு ஆஜராக சொல்லும்போது மயக்கம் போட்டு விழுந்து ஒரு ஸ்டண்ட் அடித்து அதில் வந்து எஸ்கேப் ஆயிருக்காப்புல. ஆனால் தெரியல.
அந்த மயக்கம் வந்து உண்மைதானா? அவர் காவல்துறை சட்டையவே அவர் வந்து டிராவல் சட்டம் மாதிரி தானே போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, காவல்துறைங்கிறது மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு கொடுத்தா அந்த யூனிஃபார்ம் எடுத்து போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து ஓசி பஸ்ஸுக்கு போய்கிட்டு இருக்கீங்க. நியாயம் நல்லாவா இருக்குது இதெல்லாம்? இதில் இவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு அண்ணாமலை வேறு. அண்ணாமலை ஏற்கனவே ஐபிஎஸ் படித்தாரான்னு கேள்வி கேட்டாங்க. அதுலேயே போட்டிருக்குல்ல, சம்மந்தப்பட்ட மாவட்டத்திற்குள் பணி செய்யும் மாவட்டத்திற்குள்னு போட்டிருக்குது. தமிழ் படிக்க தெரியும்ல.
இதுக்கும் இப்போ நடக்கிற பிரச்சனையும் என்ன சம்பந்தம் இருக்கு? அந்த பேருந்துகள்லாம் ஃபைன் போடுறது,
போக்குவரத்து துறை அப்படிங்கிறது ஒரு அரசு துறை. காவல்துறை முதல்வர் stalin உடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு துறை. சரிங்களா? இப்போது ஏன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒருத்தங்கிட்ட காசு கேட்டு அவனை அசிங்கப்படுத்தி வீடியோ எடுத்து போட்டு வைரலாக்கிட்டீங்க, அதனால் நாங்கள் பழி வாங்குறோம் அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ளே ரெண்டு நாள், எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் இந்த சம்பவம் நடைபெற்றதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் வந்திருக்க தகவல் படி இருபத்தி இரண்டு அரசு பேருந்துக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அதில் பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வர விழுப்புரம் டிரான்ஸ்போர்ட் விழுப்புரம் டிரான்ஸ்போர்ட் இருக்குல்ல, அந்த போக்குவரத்து கழகத்துக்கு உட்பட்ட அந்த பேருந்துக்கு நோ பார்க்கிங் அப்படின்னு ஒரு ஐநூறுரூவா, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பேருந்தை நிறுத்தியது அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுரூவா, ஆயிரரூவா ஃபைனு. தாம்பரத்தில் சென்னை லோக்கல் பஸ் இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆயிரரூவா ஃபைனு. அது போக கிளாம்பாக்கத்தில் வந்து நோ பார்க்கிங்கில் வண்டி நிறுத்துனாங்க அப்படின்னு ஒரு ஃபைன். கிளாம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் பஸ் வருது அப்படின்னா உள்ளே போயிட்டு வந்தால் மூணு மணி நேரம் ஆகும்னு பேசஞ்சர் அங்கேயே இறங்கிக்குவாங்க சுற்றிட்டு வந்தால். அதனால் ரோட்டுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இறங்குவாங்க. அங்கேருந்து அவங்க லோக்கல் பஸ் ஏறி போய்க்குவாங்க. மீதி இருக்கவங்களுக்கு டிரான்ஸ் அங்கே இருக்க டிராஃபிக் police தான் அவங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணவே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போது அவர் ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்கார். அதுவும் ஆயிரம் ரூபா. எல்லாமே ஆயிரம் ரூபா.
இந்த இந்த ஃபைனு ஃபுல்லாக இப்போ பேருந்து மேலேயா இல்லை டிரைவர் மேலேயா?
எல்லாமே டிரைவரை குறிவைக்கும் விதமாக தான் போட்டிருக்குது. இது சம்மந்தமாக வந்து அண்ணா தொழிற்சங்கத்துடைய மாநில தலைவர் கமலக்கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, டிக்கெட் வாங்குங்கன்னு தானே சொன்னோம், சட்டத்தில் இருக்குது, நாங்கள் சொன்னோம், இப்போ நடவடிக்கை சொல்லியிருக்கோம், இதில் என்ன தப்பு இருக்குன்னு இப்போ நீங்கள் வந்து ஃபைன் போடுறீங்க. இருபத்தி ரெண்டு பஸ்ஸுக்கு ஃபைன் போடுற அளவுக்கு என்ன ஆகிப்போச்சு? இவ்வளோ பழிவாங்க நடவடிக்கை ஒரு அரசு துறையை செய்யலாமா அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கார்.
இந்த பிரச்சனை வ இந்த பிரச்சனை வராமல் இருந்து இந்த ஃபைன் வந்து அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா சரி, நியாயமாக எடுக்கிறாங்க, மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற அரசு பேருந்து ஃபுல்லாகவே பஸ் ஸ்டாண்டை தாண்டி தான் நான் நிப்பாட்டுவேன், ப்ரைவேட் பஸ் தான் கரெக்டாக நிப்பாட்டுவாங்க. ஆட்கள் கை நீட்டினாலும் நிப்பாட்ட மாட்டாங்க, ஆனால் பஸ் ஸ்டாண்டை தாண்டி போய் நிப்பாட்டி இறக்கி விட்டு தான் போவாங்க. இப்போ அந்த தாண்டி நிப்பாட்டுறதுக்கும் ஃபைன் தானே போடுறாங்க.
என்னன்னா, தமிழ்நாட்டில் நமக்கு விவரம் தெரிஞ்சு எந்த அரசு பேருந்துக்காவது அபராதம் போட்டிருக்காங்களா?
இல்லை,
போடுவாங்க. எப்போ தெரியுமா போடுவாங்க? விபத்து ஏற்பட்டு கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டுக்கு தண்டனை கொடுத்துச்சுன்னா அப்போ போடுவாங்க அபராதம். இன் அப்போ வந்து அந்த இழப்பீடு தொகையை கொடுக்காம விட்டு அந்த பஸ்ஸு ஜப்தி பண்ண கதையெல்லாம் கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். No parking, over limit, over load, speed, over speed. அரசு பஸ் இன்றைக்கெல்லாம் வந்து நார்மலாக போனாலே பெரிய விஷயம் இன்றைக்கி இருக்கிற நிலமையில. அவங்க அந்தளவுக்கு தான் பஸ்ஸு கண்டிஷன் வச்சுருக்காங்க. இதில் ஓவர் ஸ்பீடு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை பற்றி கேட்கும்போது காவல்துறை என்ன சொல்கிறாங்க, இது பழிவாங்க நடவடிக்கைலாம் இல்லை, சட்டம் தன் கடமையை செய்யுது. யார் நோ பார்க்கிங் நடத்தினாலும் நாங்கள் ஃபைன் போடுவோம்.
இவ்வளோ நாள் அந்த கடமையை செய்யலையே.
இதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது மே இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் எல்லா அரசு பேருந்தும் ஒழுங்காக போச்சு. இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு தான் வந்து இவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சா? இல்லை காவல்துறை சொல்கிறாங்களே, முதல்ல நீங்கள் யோகி காவல்துறை இன்னைக்காவது யோக்கியமாக இருந்திருக்கா? இப்போ அரசு பேருந்தில் கேட்டால் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்கல்ல அப்படின்னு ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கும் துறை சார்ந்து. இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து பஸ்ஸு free, அவங்க குடும்பத்துக்கு free. இது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, பெரும்பாலும் எல்லா அரசு போக்குவரத்து கழகங்களையும் உண்டு. ரயில்வேல வேலை பார்க்குறவங்களுக்கு வருஷத்துக்கு இத்தனை டிக்கெட் உண்டு, பாஸ் உண்டு. ஏர்லைன்ஸில் ஏர் இண்டியாவில் வேலை பார்க்கும்போது எங்கள் தாத்தாவில் வேலை பார்த்துருக்காரு, அவருக்கு வருஷத்துக்கு இத்தனை டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி டேக்ஸி மட்டும் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி பயணப்பட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் உண்டு. இப்போ காவலர்களுக்கும் வந்து தனியாக கேன்டீன் இருக்குது, மிலிட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு டேக்ஸே இல்லாமல் போகிற கேன்டீன், அந்த துறை சார்ந்த சலுகைகள் இருக்க தான் செய்யுது. அதையும் இதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு நூற்றம்பது ரூபா காசுக்காக மெட்ராஸ்லேருந்து யூனிஃபார்ம் போட்டு போய் தூத்துக்குடிக்கு ட்ராவல் பண்ணி அசிங்கப்பட்டுட்டு, இல்லை சட்டம் தன் கடமை செய்தான். காவல்துறை என்னைக்காவது இருக்கா? நம்ம ஹெல்மெட்டு போடல அப்படின்னா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைன் போட்டால் விட்றாங்க.
ஃபைன் போடுறதுக்கு முன்னாடி கையில் கேட்பாங்க, கையில் வெட்டு, எந்திரன் படத்தை மாதிரி தான் கையில் வெட்டு அப்படின்பாங்க. அது இல்லை அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ஃபைன்.
ஃப்ரைட் ரைஸ் கடையில் ஓசி ஃப்ரைட் ரைஸு, தள்ளுவண்டி கடையில் காசு, ஒவ்வொரு கடையிலையும் காசு, எந்த ஏரியாவில் எவ்வளோ காசு அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் போக்குவரத்து இது police இருந்துக்கிட்டு இருக்கு. இவங்க இன்னும் காசே பார்க்காத மாதிரி வந்து கஷ்டப்படுற மாதிரி பஸ்ஸில் அந்த நூற்றம்பது ரூபா காசுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு ஆயிரம் ஒரு கண்ட ஒரு கான்ஸ்டபிளே எடுத்துகிட்டு போவார் வீட்டுக்கு.
அதெல்லாம் குறையுங்க நீங்கள் சொல்கிற மாதிரிலாம்.
நான் தான் சொல்கிறேன்ல, நார்மலாக சொல்கிறேன், மார்க்கெட் வியாபாரமே ஆகாத தண்ணி இல்லாத காட்டுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் கூட மினிமம் ஐநூறுரூவா ஆயிரரூவா ஒரு கான்ஸ்டபிள் எடுத்துகிட்டு போகிறாரு. இதில் ஒரு நூற்றம்பது ரூபா இதுக்கு அந்த ஒரு கண்டக்டர்கிட்ட பழி வாங்குறேன்னு போட்டு இப்போ அந்த ஆயிரம் ரூபா காசு யார் கட்டணும்? அந்த Pondicherry to Chennai route bus ஓட்டினா அந்த டிரைவர் கட்டணும்.
நீங்கள் ஆயிரரூவா கொள்ளடிச்சிட்டு போகிறீங்க, அவங்க ஆயிரரூவா கை காசு போட்டு கட்டணும். இல்லைன்னா அவருக்கு சார்ஜஸ் வரும், மெமோ வரும், டிஏ கட் பண்ணுவாங்க.
இப்போ எனக்கு இதில் ஒரு டவுட் என்ன அப்படின்னா, ஓவர்லோடு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ வந்து பேருந்து தா பஸ் ஸ்டாண்டை தாண்டி நிப்பாட்டுறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, சரி அவங்க கரெக்டாக நிப்பாட்டினாங்கன்னா ஓகே அப்படிங்களா. ஓவர்லோடு அப்படின்னா free பஸ்ஸு லேடிஸ்லாம் போகிறாங்க, free அவங்களுக்குலாம் free பஸ் தான். அதில் எப்படி அவங்க சீட்டுக்கு மட்டும் தான் டிக்கெட் ஏற்றுற மாதிரி எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்?
ஓவர்லோடு அப்படின்னா பஸ்ஸுக்கு ஃபைன் போட முடியாது. அரசு பஸ்ஸு தான் பெரும்பாலான இடங்கள் இருக்குது. ப்ரைவேட் பஸ் ஓவர்லோடு போட்டான்னா நீங்கள் அவனுக்கு ஃபைன் போடுங்க. அரசு பஸ்ஸு ஓவர்லோடு ஆச்சுன்னா நீங்கள் அரசுக்கு அந்த பஸ்ஸு ஓட்டுனவருக்கோ இல்லை பஸ்ஸில் டிக்கெட் கொடுத்த கண்டக்டருக்கோ ஃபைன் போடக்கூடாது. அந்த மாவட்ட அதிகாரி இருப்பார்ல, அவருக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர் மேலே கேஸ் போடுங்க. அந்த ரூட்டில் பஸ்ஸு போகுது, பஸ்ஸு கூட்டம் வருது, ஆனால் பஸ்ஸு விடலை, ஏன் விடலைன்னு அவருக்கு நோட்டீஸ் கொடுங்க.
ம்
அதுதான் நியாயம். முடியுமா உங்களால்? அந்த ஆஃபீஸர் மேலே போட்டால் ஆஃபீஸர் திருப்பி ஏதாவது போடுவான், உங்களை காலி பண்ணிடுவாங்கிறதுக்காக கேப்பார் இல்லாமல் இருக்கிற கண்டக்டர் கண்டக்டர் மேலேயும் டிரைவர் மேலேயும் தொழிற்சங்கம் என்ன பண்ணும்?
அப்பாவிகள் மேலே
பாவம் அவங்க பென்ஷன் காசுக்கே போராட முடியாமல் அவங்க கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு ரிட்டையர் ஆன எழு இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை பார்த்து முடிச்சுட்டு ரிட்டையர் ஆகும்போது ஒரு ரூபா காசு கூட இல்லாமல் ரிட்டையர் ஆகி பல பேர் புள்ள கல்யாணத்தை பண்ண முடியாமல் பையன் படிப்புக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி இதில் ஏடிஎம்மில் செக்யூரிட்டி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரிட்டையர் ஆன பிறகு. அப்படி தான் அங்கே டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. உங்களுடைய ஈகோக்காகவும் உங்களோட சுயநலத்துக்காகவும் அடுத்தவன் வயிற்றுல அடிக்கிறது, பழப்பில் மணலி போகிறதுலாம். இதில் கொடுமை என்னென்னா, ரெண்டு அரசு துறை. ஒரு அரசு துறை வந்து மாநில முதலமைச்சர் கீழே இருக்குது. இந்த முதலமைச்சர் கீழே இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து சட்டமன்றத்தில் வியாக்கியானமாக இலவசம் ப பயணம் சொல்லியாச்சு. சொன்னீங்கல்ல, ஐடி கார்டு கொடுத்தாங்களா, நடைமுறைக்கு வந்துச்சா பார்க்கணும்ல. நீங்கள் தானே அமைச்சர், உங்கள்கிட்ட தானே இருக்குது. இந்த லட்சணத்தில் தான் cm இருக்கார், தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குது. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு ஆச்சு. இந்த
அவங்க மற்ற வேலையில் பிஸியாக இருக்காங்க
இது கொடைக்கானலில் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது இல்லையா?
கொடைக்கானல் போகிறதுக்கு. ஆனால்
இந்த காலத்து தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பெங்களூருக்கு வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு அவங்க சகோதரி கூப்பிட்டுருக்காங்களா, அடுத்து ஒரு பத்து நாள் பெங்களூர் போயிடுவார்.
எப்படி ஐம்பது காரோடையா
அது ஐம்பது கார் போகிறா இருக்கா நடைமுறை. நீங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் போகலாமே, பிரச்சனையே கிடையாது. இல்லை இல்லை பிரச்சனையாச்சா? அரசு ஊழியர்கள் மேலே திட்டமிட்டு இப்போ வந்து டிரான்ஸ்போர்ட்டு மேலே வந்து ஃபைன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபைன் போடுறது தப்புன்னு சொல்லல, பழிவாங்கும் நோக்கத்தோடு இப்போ நீங்கள் ஃபைன் போடுறீங்கிறது தான் பிரச்சனை. இது நீங்கள் முன்னாடிலேருந்து ரெகுலராக போட்டுக்கிட்டு இருந்தால் பிரச்சனையே இல்லை. திடீர்னு வந்து டிக்கெட் எடுக்க சொல்லிட்டாங்கன்னு ஃபைன் போட்டு பழிவாங்க நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் எப்படி மதிப்பாங்க? இல்லை போலீஸ்காரங்க யாராவது மதிப்பாங்களா? இல்லை கவர்மெண்ட் பஸ்ஸில் கண்டக்டர் யாராவது மதிப்பாங்களா?
அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து ஸ்டாப் பண்ணுவாங்களா இல்லை இன்னும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குமா ஃபைன் போடுறது?
இது வரைக்கும் நடந்த பிரச்சனை மக்கள்கிட்ட முகசுளிக்க வச்சிருச்சு. வெளிப்படையாக பழிவாங்கும் நடவடிக்கைன்னு தெரியுது. இதுக்கு மேலேயும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மக்கள் வந்து
ரெண்டு பேரையும் மதிக்காம விலகிடுவாங்க அப்படி.
மக்கள் ஏற்கனவே மக்கள்கிட்ட காவல்துறைக்கு நல்ல மரியாதை இருக்குது. அதுவும் இந்த மூணு வருஷத்தில் காவல்துறை பண்ண சாகசங்கள்லாம் இந்த நடுவில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில் பெரம்பூர் ஏரியாவில் வண்டியில் போயிட்டு இருந்தவனை குடிபோதையில் ஒரு போலீஸ்கார் லத்தி வச்சு மண்டையில் அடித்து இப்போ அந்த பையன் ஆஸ்பத்திரியில் இருக்காப்புல.
ஆமாம், அந்த காவல்துறை வந்து மதுபானம் மருந்திருந்தா
குடி குடித்தவனை பிடிக்கிற வேண்டிய police நீ குடிச்சு ரோட்டில் நின்று இருக்க, அதான் நீயே குடிச்சு நிற்கிற, அப்புறம் அப்படியே மதிப்பான்.
அவரே குடிச்சிட்டு தானே பிடிக்கிறாரு.
இந்த லட்சணத்தில் தான் காவல்துறை இருந்துக்கிட்டு இருக்க. அந்த லட்ச அந்த காவல்துறையை cm கையில் வச்சுக்கிட்டு வேற நாங்கள் வந்து குறை சொல்லாத முடியாத ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோன்னு நம்ம காமன் நேரத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஐம்பது கம்ப்ளைண்ட் பேசிட்டோம். இதுதான் குறை சொல்ல முடியாத ஆட்சி. சரி பண்ணல அப்படின்னா இருபத்தி ஆறில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத மக்கள் முடிவு பண்ணிக்குவாங்க.
மீண்டும் மற்றொரு வீடியோடன் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம்.